ranipet மாவட்டம் மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய ஆறுபடை முருக பக்தர்கள் சார்பில் 28ஆம் ஆண்டு புனித யாத்திரை பயணத்தை முன்னிட்டு முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பச்சை நிற ஆடை அணிந்து 1001 பால் குடங்களை தலையில் சுமந்தபடி பக்தி பரவசத்தோடு ஊர்வலமாக வந்தனர். இந்த பால்குட ஊர்வலம் நிகழ்ச்சியினை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு பால் குடங்களை தலையில் சுமந்தபடி பக்தர்கள் ஊர்வலமாக வந்தனர். மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ள ஆறுபடை முருகப்பெருமான் சிலை மற்றும் விநாயகர், ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆகிய சிலைகளுக்கு வேத மந்திரங்கள் முழங்க பாலாபிஷேகம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.